sowmiyaanbumani அவர்கள் Dharmapuri தொகுதிக்குட்பட்ட பாப்பிரெட்டிப்பட்டியில் வாக்கு சேகரித்து வருகிறார். அப்போது பெண்கள் நீங்கள் கண்டிப்பாக ஜெயிக்க போறீங்க என ஆறுதல் கூறினர். அதை கேட்டவுடன் என்ன பேசுவது என்று தெரியாமல் நா தழுதழுத்து நின்ற சம்பவம் அனைவரையும் நெகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது.
நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் வழங்கிய சின்னம் என்ன சின்னம்? மா மாம்பழம். கரெக்ட், மாம்பழம். அதே போல இடஒதுக்கீடு வழங்கிய சின்னம் மாம்பழம். ஒரு பெண் வேட்பாளராக உங்களில் ஒருத்தியாக, ஏன்னா எனக்கு பெண்களுடைய கஷ்டம் தெரியும், நான் இந்த பகுதிக்கெல்லாம் நிறைய வந்திருக்கேன். பஸ் இல்லையாமா? ஆஹ் பஸ்ஸே கிடையாது. முதல்ல பஸ் வரணும், ரோடு இல்லாம இருந்தது. இப்ப ரோடு போட்டாங்க, பஸ் வரும். முதல்ல பஸ் வரணும்னா ரோடு வேணும், ரோடு இருக்குது, அதனால பஸ் வந்து இனிமேல் பஸ்ஸும் வந்துரும், நடந்து போகணும். ஆமா, இங்க எல்லாமே அப்படிதான். Dharmapuri னாலே எதுவும் பண்ண மாட்டாங்க. தான் நம்ம பசங்களுக்காக தான் நான் இங்க போட்டி போடுறேன். நம்ம குழந்தைங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும், நம்ம வாழ்க்கை தான். எப்ப பார்த்தாலும் போராட்டம் போராட்டம் போராட்டம். இனிமேலாவது நம்ம பசங்க போராடாம எல்லாம் கிடைக்கணும், நல்லா படிக்கணும், அவங்களுக்கு வேண்டியது நடக்கணும். அதற்காக வந்துடலாம். ரொம்ப தைரியம் சொல்றீங்க நீங்க. சொல்ற
அம்மா கூட நின்னு போராடி அவங்கள
அவங்க என்னோட அவங்க என்னோட நிக்கிறாங்க. ஆமா, அவங்க என்னோட நிக்கிறாங்க, நான் உங்களோட தான் நிக்க போறேன். ஆமா
கூட்டம் வந்தாதானே அவங்களால ஜெயிக்க முடியும், அவங்களால கேட்க முடியும். தனி ஒருவரா போய் பார்க்க முடியாது இல்லைங்களா?
அதான் இல்ல சரி அம்மா,
அதனால எல்லா கூட்டமும் நம்ம கூட அம்மா கூட உறுதுணையா இருந்தோம்னா நமக்கு வெற்றியும் உறுதி, நம்மளுடைய கோரிக்கையும் ஜெயிக்கும்.
ஆமா ஆ
ஆமா.
ஆமா.
வாக்காளர் பெருமக்களே, நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக வெற்றி.